அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரும் இந்த தேற்று நேர நிகழ்ச்சிக்கு அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்களோடு பேச போகிற அந்த செய்தியின் தலைப்பு, காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம். அழகான ஒரு தலைப்பு. உன்னத பாட்டு ரெண்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். காட்டு மரங்களுக்குள்ளே கிச்சிலி மரம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரருக்குள்ளே என் நேசர் இருக்கிறார். அதன் நிழலிலே வாஞ்சையாய் உட்காருகிறேன், அதன் கனி வாய்க்கு மதுரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. பாருங்க, காடுகளுக்குள்ள இருக்கிற மரங்க தான் காட்டு மரம்னு நம்ம சொல்லலாம். இந்த காட்டு மரம் எல்லாமே முள்ளுகள் நிறைஞ்ச மரமாக இருக்கும். இன்னும் அந்த மரங்களுக்கு சியாப்பு இருக்காது, கரடு முரடாக இருக்கும், பெருசாக இருக்கும், ஆனால் அதுக்கு சியாப்பு இருக்காது. இன்னும் அதனுடைய கிளைகள் எல்லாம் முறிக்கப்படாமல் அது அலங் அது ஒரு என்ன சொல்வது, ஒரு நம்ம பார்க்க ஒரு பர்ஃபெக்ட் இருக்காது. இன்னும் இந்த இந்த மரங்கள் அதிகமாக வந்து கனி தராது இந்த காட்டு மரங்கள். ஆனால் கிச்சிலி மரம் அப்படி இல்லை. அது காட்டு மரங்களுக்குள்ளே இருந்தாலும், அது காடுகளுக்குள்ளே இருந்தாலும் அது ஒரு வித்தியாசமான மரம். இந்த மரத்தினுடைய இலை, தண்டு, இன்னும் அதனுடைய பட்டை, வேர், பழம் எல்லாமே மிகுந்த மருத்துவ குணம் உண்டா. அவ்வளோ விசேஷித்தமான மரம் தான் கிச்சிலி மரம். ஆனால் இது எங்கே இருக்குது? காட்டு மரங்களுக்கு இடையே இருக்குதான். இன்னும் நீங்களும் நானும் அப்படிதான் சொல்லுது. இந்த பொல்லாத உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்ந்துட்டு இருக்குது. உலகம் பொல்லாதது பிரதர், அப்போது உலகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, உலகம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லுது. அதனால நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும். நம்ம கொஞ்சம் அப்படி என்ன சொல்லுது, உலகத்துக்கு ஒத்து தான் கொஞ்சம் போனால் தான் நம்மளாலே வாழ முடியும்.
ஆனால் ஆண்டவர் அப்படி சொல்லல. நீங்கள் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதிருங்க, நீ காட்டு மரங்களுக்குள்ளே இருந்தாலும் கிச்சிலி மரமாயிரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்படிதான் இந்த பொல்லாத உலகத்தில் அவர் எவ்வளவு உண்மையும் உத்தமமாக பரிசுத்தமாக வாழ்ந்து காட்டினார். அவர் வந்து ஒரு ஏழையாக பிறக்க வேண்டிய தேவையில்லை, ஆனால் நமக்காக ஏழை கோலம் எடுத்தார். அவர் வந்து பாடுபட வேண்டிய தேவையில்லை, ஆனால் நமக்காக பாடுபட்டார், நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக வாதிக்கப்பட்டார். நம்ம புறம்பாக்க வேண்டிய அதே இடத்துல அவர் எல்லா ஜனங்களாலேயும் கைவிடப்பட்டார். நமக்காக தான் அவர் மூன்று ஆணிகளில் தொங்கினார். காரணம், அவர் இந்த உலகத்தில் காட்டு மரங்களுக்கிடையே கிச்சிலி மரமாக வாழ்ந்து காட்டினார். பொல்லாத மனுஷர்களுக்கிடையே நல்ல மனுஷனாக வாழ்ந்து காட்டினார். அதனால தான் அவர் சொன்னார், இந்த உலகத்தில் உங்களுக்கு இது இதே போல உபத்திரங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். பச்சை மரத்துக்கு எதை செய்தா பட்ட மரமாகி உங்களுக்கு எதை செய்ய மாட்டார்கள்னு கேட்டார். அவர் நமக்கு ஒரு அடிச்சுவடை வச்சுட்டு போயிருக்கிறார். இது வழியாக தான் நம்ம கடந்து போகணும். அல்லேலூயா. அழகா சொன்னார்ல, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து அனுதினமும் தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் சொல்லி. நீங்க இந்த உலகத்துல வாழுதேன் அப்படின்னு சொல்லி உலகத்தான போல வாழ்ந்தா ஆண்டவருக்கு உங்க மேல பிரியமா இருக்க மாட்டார். நீ விசேஷித்தவன், நீ விசேஷித்தவள். அல்லேலூயா. மற்றவங்க அது பண்ணுன அதனால நானும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாதீங்க. பாருங்க, எல்லாருமே யோவான் ஸ்நான இடத்துல ஞானஸ்தானம் எடுக்க போயிட்டு இருக்கணும். ஆனா எல்லாரையும் பார்த்து யோவான் ஒரு வார்த்தை சொல்லுவார், பொல்லாதவர்களே, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு இருந்தார். ஆனா அந்த ஜனங்களுக்கு மத்தியில இயேசு கிறிஸ்துவும் நடந்து வராரு. ஆனா இவரை மட்டும் அவர் அடையாளம் கண்டு சொல்லுதாரு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா. பாருங்க, அத்தனை ஜனங்களையும் பொல்லாதவன் அவன் இவன் பேசிட்டு இருந்த அந்த யோவான் தீர்க்கதரிசி இவரை கரெக்டா அடையாளம் காட்டுதார். இவர் காட்டு மரங்களுக்குள்ள இருந்தாலும் அவர் கிச்சிலி மரம், இவர் உண்மையான தேவனுடைய அந்த மனுஷன், தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லி. இன்னும் நம்ம வந்து கள்ளனுக்கு மத்தியில இருந்தால் நீங்களும் நானும் கள்ளந்தான். ஆனா ஆண்டவரை பார்த்து பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி கூட ஒரு ரிசல்ட் கொடுப்பாரு. ரெண்டு கள்ளருக்கு மத்தியில தொங்கிட்டு இருக்கும்போது மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாவது வசனம். நூற்றுக்கு அதிபதி அவனோட கூட இயேசுவை காவல் காத்திருந்தவர்களும் புவி அதிர்ச்சியும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார். பாருங்க, நீ தேவனுடைய குமாரனானா வெளி சிலுவையிலிருந்து இறங்கி வாங்கன்னு சொல்லி பரிகாசம் பண்ண இந்த நூற்றுக்கு அதிபதியும் இன்னும் அந்த சேவர்களும் சொல்லணும், இவர் தேவ மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசத்தை காண முடிஞ்சது. இன்னும் நீங்கள் வாழ்கிற இடத்துல உங்களால் மற்றவங்களுக்கு உங்களுக்கு ஒரு வித்தியாசத்தை காட்ட முடியுதா? இல்லை உங்களை பார்த்து மற்றவங்க சொல்லணுமா, ஐயே இவன் ஒரு கிறிஸ்தவனா, இவ ஒரு கிறிஸ்தவளா, இவ உண்மையிலே இவ சர்ச்சுக்கு தானே போறா அப்படின்னு சொல்லணுமா? இல்லை, இவ உண்மை உண்மைதான் பேசுவா, இவ உத்தமி, இவ மற்றவங்களுக்கு தீங்கு செய்ய மாட்டா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உங்களை ஒரு நல்ல சர்டிஃபிகேட் யாராலையும் தர முடியுதா? நீங்களே யோசிச்சு பாருங்க. நீங்கள் எப்பவுமே பூ காட்டு மரங்களுக்குள்ளே இருந்தாலும் நீங்கள் கிச்சிலி மரமாக தான் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நம்ம பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறோம், நன்மை செய்யணும். ஆனால் உங்களுடைய உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்குது? நீங்கள் கிச்சிலி மரமாக இருக்குதுங்களா, இல்லை காட்டு மரமாக தான் இருக்குதுங்களா? சிலவங்க சொல்லுன்னா, நான் இந்த வீட்டில் பிறக்காமல் இருந்திருந்தா, நாங்கள் நான் இவனுக்கு இவங்களுக்கு மகனா மகளாக பிறக்காமல் இருந்தால் நான் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி. அது ஒரு காரியமே, ஒரு காரணமே இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து ஒரு ஏழை வீட்டில் தான் பிறந்தார். ஆனால் அவர் ஒரு தனித்தன்மையாக வாழ்ந்தார், வாழ்ந்து காட்டினார். அல்லேலூயா. உங்களுடைய ஆசீர்வாதத்திற்கு தடை நீங்கள் பிறந்த இடமோ, இல்லை உங்கள் சாட்சியை வாழ்வதற்கு தடை நீங்கள் இருக்க இடமோ, உங்கள் படிப்போ, உங்களுடைய உருவமோ, எதுவுமே அதுக்கு ஒரு கா தடை இல்லை. நீங்கள் விசேஷித்தமானவர்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. நீ விசேஷித்தவர். ஆகவே உனக்குள்ள ஆண்டவருடைய விசேஷித்த குணம் இருக்க தான் செய்யணும். அல்லேலூயா. ஒன்று யோவான் ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுது, அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். அல்லேலூயா. பாருங்க, நான் கிறிஸ்தவன், நான் கிறிஸ்தவன் என்று சொல்லி கொண்டிருக்கிற நீங்களும் நானும் அவர் நடந்தபடியே நம்ம நடக்கணும். நம்ம வலது பக்கமோ இடது பக்கமோ நம்ம சாய முடியாது. நிற்கிறேன் என்று சொல்லுகிற நீ விழுந்து போகாமல் எச்சரிக்கையாயிரு அப்படின்னு சொன்னார். எபிரேயர் ரெண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுதான், ஆதலால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் சோதிக்கப்படுதீங்களா? ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம், அவருடைய வசன நிமித்தம் உங்களுக்கு சோதனை வருதா? அவர் அந்த சோதனையிலிருந்து உங்களுக்கு தப்பிச்சு செல்ல வழி அவர் உருவாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அவரை சார்ந்து கொள்ளுங்க. ஏன்னா அவர் நம்ம மாதிரி எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார். அவருக்கு பசி இருந்தது, தாகம் இருந்தது. அவருடைய சரீரத்திலையும் நம்மளுடைய நம்ம என்னென்ன காரியங்கள் அனுபவிச்சோம் அதெல்லாமே அவருடைய வாழ்க்கை அவருடைய சரீரத்தில் இருந்தது. அவர் இதெல்லாமே மேற்கொண்டு தான் இந்த உலகத்தை ஜெயித்தேன்னு சொன்னார். அல்லேலூயா. இன்னைக்கு பலர் சொல்லி, என் பிள்ளை ஸ்கூலுக்கு போகிற இடத்துல வந்து அந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகள் நிமித்தமாக என் பிள்ளை கெட்டு போகுது, காலேஜுக்கு படிக்கிற இடத்துல இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு நிமித்தமாக என் பிள்ளை கெட்டு போகுது அப்படின்னு சொல்லி. அது உண்மையான காரியம் இல்லை. பாருங்க, ஒரு கெட்டவனுக்கு கூட உங்கள் பிள்ளை சேர்ந்து அவன் கெட்டு போகிறானா? ஆனால் உன் பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தால் ஏன் அந்த கெட்ட பிள்ளையும் உங்களால் உங்கள் பிள்ளையால் நல்ல பிள்ளையா மாற்ற முடியலை? ஒரு குடிகாரன் இன்னொரு குடிகாரனை உருவாக்க முடிஞ்சா ஒரு நல்லவன் ஏன் ஒரு குடிகாரனை நல்லவனா மாற்ற முடியாது? நீ காட்டு மரங்களுக்குள்ள இருந்து கிச்சிலி மரமா இருந்தா ஏன் அவனே அவன் அந்த காட்டு மரத்தையும் உன்னால கிச்சிலி மரமா மாற்ற? யோவான் பதினஞ்சு பதினஞ்சு இப்படி சொல்லுது, நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. அல்லேலூயா. உலகம் உங்களை பகைச்சதுக்கு காரணம் நீங்க உலகத்துக்கு ஒத்து போகாதது தான். அப்படிதான் இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா நம்மளை ஆண்டவர் உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்திருக்கிறாரு, தனித்து எடுத்திருக்கிறாரு, தெரிஞ்சு எடுத்திருக்கிறாரு உங்களை என்னையும். பாருங்க, நோவாவினுடைய நாட்கள்ல பூமி எல்லாமே சீர்கெட்டதா இருந்தா, உலகமே பாவத்துக்குள்ள மூழ்கி கிடந்தா. ஆனா நோவா அப்படி இல்லையா? ஜனங்களுக்குள்ள நோவா நீதிமானா இருந்தா அப்படின்னு சொல்லுது. ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களால் பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோட கூட அழித்து போடுவேன். ஏழாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வாசிங்க பாருங்க. கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியரில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். பாருங்க, இந்த பூமியில் இருக்கிற எல்லா ஜனங்களை விட நோவா நீதிமானாக இருந்தாராம். அவர் காட்டு மரங்களுக்குள்ள இருந்தாலும் கிச்சிலி மரமாக இருந்தாராம், தனித்தன்மை உள்ளவராக இருந்தாராம். மற்ற ஜனங்களை பார்த்து தேவன் மனஸ்தாபப்பட்டாராம். ஐயோ, நான் இந்த ஜனங்களை உண்டாக்குனதற்காக மனஸ்தாபப்படுதேன் அப்படின்னு சொல்லி.
இன்னும் உங்களை என்னை உண்டாக்குனதற்காக தெய்வம் மனஸ்தாபப்படுகிறாரா இல்லை சந்தோஷப்படுகிறாரான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. நம்மளால் தேவனுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கா? தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுதா? தேவனுடைய நாமம் மகிமைப்படுதா? தேவனை பற்றி மற்றவர்களால் மற்றவரிடத்துல சொல்ல முடியுதா? யோசிச்சு பாருங்க. இல்லை நீங்கள் எனக்கு எனக்கு எனக்குன்னு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? தேவனுக்காக எதையும் செய்யணும்னு ஒரு வாஞ்சை இருக்கா உங்களுக்குள்ள? தேவனுக்காக பரிசுத்தமாக நிற்கணும்னு ஒரு வைராக்கியம் இருக்கா? அப்படித்தானே அன்று சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ நின்றாங்க. என் தேவனுக்காக நான் செத்தாலும் சாகுறேன்னு தவிர நீர் நினைத்துல இந்த பொற்சிலையை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வைராக்கியம் பாருங்க. அந்த தானியேலுக்கு கூட அப்படி ஒரு வைராக்கியம் இருந்து, நான் ராஜாவின் போஜனத்தை என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்லி. இன்னும் அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் நமக்குள்ள இருக்கா பிரியமானவர்களே? மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், வேறொரு உவமை அவர்களுக்கு சொன்னார். பரலோக ராஜ்யம் புளித்த மாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள். ஆண்டவர் இந்த புளித்த மாவை குறித்த அந்த உபதே அந்த அந்த உவமை எல்லாமே பரிசேயர் சதுசேயருடைய புளித்த மாவை மாவு அந்த உபதேசங்களை தான் அவர் சுட்டி காட்டிட்டு சொல்லுவார். ஆனால் இந்த இடத்துல வந்து பரலோக ராஜ்யத்தை புளித்த மாவுக்கு ஒப்பா சொல்லுதார். அதை ஒரு ஸ்திரீ எடுத்து முழுவதும் புளிக்கும் வரைக்கும் மூன்று படி மாவிலே அடக்கி வைத்தாள். கொஞ்சம் புளித்த மா எல்லா மாவையும் புளிக்க பண்ணுன்னு சொல்லி நம்ம வாசிச்சது. அப்போ பரலோக ராஜ்யம் கொஞ்சம் புளிச்ச மாவாக இருந்து இருந்தாலும் மற்றவங்களையும் பரலோக ராஜ்யத்துக்கு நேராக உன்னை அவங்கள நடத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. பரலோக ராஜ்யத்துக்கு அப்படி ஒரு ஒரு வல்லமை இருக்குது. அதனால ஆண்டவர் சொன்னார், கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது உன்னை கொண்டு உன் நீ உன் வீட்டார் ரட்சிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி. விசுவாசிக்க வேண்டியது நீ, ஆனால் ரட்சிப்பு கர்த்தருடையது. அல்லேலூயா. அதுபோல நீ படிக்கிற இடங்கள்ல, நீ வேலை செய்கிற இடங்கள்ல நீ உண்மை உத்தமமா நடந்தா உன்னுடைய அந்த நடக்கையை பார்த்து, உன்னுடைய அந்த பரிசுத்தத்தை பார்த்து, உன்னுடைய உண்மையை பார்த்து, உன்னுடைய நேர்மையை பார்த்து மற்ற ஜனங்கள் ஆண்டவரிடத்துல திரும்புவதற்கு அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். மீதி உள்ளது பரலோகம் பார்த்துக்கொள்ளும். கொஞ்சம் புளித்தமா எப்படி எல்லா மாவையும் புளிக்க பண்ணுதோ, நீ ஒருவனாக இருந்தாலும் உன்னை கொண்டு அந்த ஜனங்களை அவர் ரட்சிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. கொரிந்தியர்ல அப்படித்தானே வாசிச்சிடும். தன்னுடைய உபதேசத்தின அல்ல, உன்னுடைய நன்னடக்கை நிமித்தம் உன்னுடைய உன் மனைவியை ஆதாயப்படுத்தலாம். ஆகவே நம்ம வந்து எண்ணிக்கையில் நம்ம கொஞ்சமாக இருந்தாலும் நம்ம இருக்கிற இடத்துல நம்ம உண்மை உத்தமமாக இருப்போம். நம்ம கிச்சிலி மரமாக இருப்போம். நம்ம மற்றவங்களுக்கு பயனுள்ளவங்களாக இருப்போம். அல்லேலூயா. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டா, பாசமாய் இயேசு உன்னை அழைக்கிறாரே. பாவி என்றுன்னை அவர் தள்ளவே மாட்டா, பாசமாய் இயேசு உன்னை அழைக்கிறாரே. தயங்கிடாதே தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தங்கொள்ளவா. தயங்கிடாதே தாவி ஓடிவா, தந்தை இயேசுவின் சொந்தங்கொள்ளவா. தந்தை இயேசுவின் சொந்தங்கொள்ளவா. இயேசு கிறிஸ்துவின் அன்பு என்றும் மாறாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் மாறா கிருபை என்றும் குறையாதது. இயேசு கிறிஸ்துவின் அன்பு. அதனால தான் இயேசப்பா நம்மளை பார்த்து சொன்னாரு, இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். அல்லேலூயா. வெளிச்சம் வரும்போது இருள் தானா விலகி போகும். பிரியமானவர்களே, நீங்க இந்த பூமிக்கு உப்பா இருக்கிறீங்க. உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமேற்றப்படுவீர்கள்னு கேட்டார். எவ்வளவு அந்த அதிகமான பொருள் இருந்தாலும் ஆனால் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் உப்பை சேர்த்தா அதுக்குடைய சுவையே வித்தியாசமாக இருக்கு. நம்மளை பார்த்து தான் சொன்னார், நீ மலை மேல் இருக்கிற பட்டணம், அல்லேலூயா, நீ எனக்கு முத்திரை மோதிரமாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி. ஆகவே நம்ம காட்டு மரங்களுக்குள்ள கிச்சிலி மரம் போல மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்போம். டிஎல் மோடின்னு சொல்லக்கூடிய பரிசுத்த மனுஷன் இப்படி சொன்னார், ஒன்றில் ஒன்று வேதம் பாவத்தை விட்டு விலக்கி காக்கும். ஆனால் நீ வேதத்தை மறந்தா பாவம் ஒன்றை தேவனை விட்டு விலக்கி பா காக்குமா. இன்னும் சொன்னால் வசனம் நம்மளை மேற்கொண்டா நம்ம பாவத்துக்கு விலகி ஓடலாம். ஆனால் நீங்கள் வசனத்தை மேற்கொண்டா பாவங்களுக்கு பாவத்துக்கு நீங்கள் அடிமைப்பட்டு போவீங்க எப்போதுமே. அதனால தான் யோவான் சொன்னார், ஆண்டவரே நான் சிறுகணும், நீங்கள் பெருகணும். வார்த்தையாகிய நீங்கள் பெருகணும், நான் சிறுகணும் ஆண்டவரே.
பைபிள் வசனங்களை நல்லா மனப்பாடம் பண்ணுங்க. அப்போந்தான் நீங்கள் உங்களுக்கு அந்த இக்கட்டான நேரத்தில் பாவ சோதனையில் அந்த வசனம் நம்மளோட பேசும். யோசேப்பு அப்படிதானே சொன்னார். போத்திபாருடைய மனைவி பாவத்துக்கு வலுக்கட்டாயமாக இழுத்த போது, இவ்வளோ பெரிய பொல்லாங்க நான் எப்படி செய்வேன் என் தேவனுக்கு முன்பாக? அப்படி பாவத்துக்கு செய்வதற்கு ஒரு பயம் வரும் நமக்கு. உலக சிநேகத்துக்கு மேலே ஒரு வெறுப்பு வரும். வசனம்தான் நம்மளை வழி நடத்தணும். வசனம்தான் நம்மளை வா வாழ வைக்கும். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வசனம் மேற்கொண்ட போது மந்திரவாதிகள் கூட அந்த மந்திர அந்த அந்த தொழிலையே விட்டுட்டு ஆண்டவரிடத்துல திரும்பினாங்களாம். அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. மாயவித்தைக்காரராக இருந்தவர்கள் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லோருக்கும் முன்பாக சுட்டெரித்தார்கள். அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்தபோது ஐம்பதினாயிரம் வெள்ளி காசாக கண்டார்கள். இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. அல்லேலூயா. பாருங்க, வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்ட போது மந்திரவாதிகள் மனம் திரும்பிச்சு. அவங்களுடைய மந்திர வித்தைக்கான அந்த ஏடுகளை எல்லாம் கொண்டு வந்து சுட்டெரித்து போட்டணும். அதற்கு காரணம் எங்களுக்கு வசனம் போதும். அந்த வார்த்தை அவங்கள ஆளுகை செய்தது. நெகேமியா ரெண்டாவது அதிகாரம் பத்து வசனம் இப்படி சொல்லுது. சன்பல்லாத்தும் தெபியாவும் இதை கேட்டபோது இஸ்ரவேல் நன்மையை விசாரிக்கிற விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு விசனமாயிருந்தது. அல்லேலூயா. ஆ பாருங்க, யாருக்கும் இல்லாத பாரம் நெகேமியாவுக்கு இருந்தது. ஐயோ, தேவாலயம் பாழாய் கிடக்குதே, தேவனுடைய ஆலயத்தின் மதில்கள் எல்லாம் வெடிப்பு விழுந்து பாழாய் கிடக்கிறத, அதை எப்படியாவது எடுத்து கட்டணும் அப்படின்னு சொல்ல ஒரு வைராக்கியம் வந்ததுனால அவங்க பாருங்க, அது சொல்லுன்னு, இஸ்ரவேலின் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்று அவர்களுக்கு விசனமாக இருந்தான். அவன் காட்டு மரங்களுக்குள்ள கிச்சிலி மரமாக இருந்தார். அவன் அரசனுடைய பானபாத்திரக்காரனாக இருந்து அவன் சுகபோகமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நான் இவங்கள மாதிரி இருக்கக்கூடாது, எனக்கு தந்திருக்கும் நன்மையை நான் மட்டும் அனுபவிக்கக்கூடாது, என்னுடைய ஜனங்கள் ஆசீர்வாதமாக இருக்கணும், என்னுடைய தேவனுடைய ஆலயம் மகிமைப்படணும் அப்படின்னு சொல்லி அதற்காகவே தன்னை அர்ப்பணிச்சதை பார்க்கலாம். நெகேமியாக்குள்ள அப்படி ஒரு பாரம் இருந்தது. இன்னும் பாருங்க, ஒரே ஒரு எஸ்தர் வந்து நான் செத்தாலும் சாவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு முன்பாக போய் தன்னுடைய ஜனங்களுக்காய் மன்றாடி முழு யூத குலத்துக்கு ஒரு பெரிய ஒரு ரட்சிப்பை, ஒரு மீட்பை, ஒரு பாதுகாப்பை உருவாக்கி கொடுத்தாங்க.
ஏன்னா அவங்க காட்டு மரங்களுக்குள்ளே இருந்தாலும் ஒரு கிச்சிலி மரமாக வாழ்ந்தாங்க. ஆண்டவர் வந்து அவரை தேடுகிற ஒரு உணர்வுள்ள இருதயம் உள்ளவன் உண்டோன்னு தான் பார்த்தார். ஒருவனை தான் தேடுதார், அதிகம் பேர ஆண்டவர் தேடலை. ஏன்னா இந்த முழு உலகமுமே உலகத்துக்கு முன்பாக தான் ஓடிட்டு இருக்குது, உலக ஆசீர்வாதத்துக்கு முன்பாகவே. உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சிலி மரத்தை தான் ஆண்டவர் தேடிட்டு இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கை என்ன ஆண்டவருக்கு முழுசாக ஒப்பு கொடுப்பான். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை உமக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும் ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை முழுசாக உம்முடைய கரத்தில் நான் தருகிறேன் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க, என்னை மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக வைங்க, சாட்சியை வைங்கன்னு தான் ஒப்பு கொடுப்போம். பிரியமானவர்கள், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேலைக்கை உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோப்பா. யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை உண்மையும் ஆண்டவரே உண்மையாய் ஒப்பு கொடுத்தார்களோ, ஆண்டவரே உத்தமமாய் வாழ, பரிசுத்தமாய் வாழ, வைராக்கியமாய் வாழ ஒப்பு கொடுத்தார்களோ ஆண்டவரே, இப்பொழுதே இப்பொழுது என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவருடைய ஆசீர்வதிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம். ஒரு விசை கூட அவருடைய பாவங்களை அவளை உம்முடைய இரத்தத்தால கழுவும்படிக்காய் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பாவ சாப கட்டுகளை உடைக்கும்படிக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பில்லி சூனியத்தின் வல்லமைகள் செயலற்று போகும்படிக்காய் ஜெபிக்கிறோம். பாம்பின் வல்லமைகள் அழியும்படிக்காய் ஜெபிக்கிறேன். வலு சர்ப்பத்தின் வலி ஆண்டவரை வல்லமைகள் அழிக்கப்படும்படிக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை வஞ்சிக்கிற ஆவிகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு வீட்டை விட்டு வெளியேறும்படிக்காய் ஜெபிக்கிறேன். தேவ சமாதான தேவ கிருபை உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரே ஒரு வாழ்க்கை தானே ஆண்டவரே, அந்த ஒரு வாழ்க்கை உமக்காய் வாழ்ந்து விட்டு கடந்து வர கிருபை தருவீராக என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு முறை மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னீரே ஆண்டவரே. அந்த நியாய தீர்ப்பின் நாளில் நாங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு எங்க ஒவ்வொருடைய பேர்களும் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படும்படிக்காய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் எங்களை தாங்கட்டும், கர்த்தருடைய கரம் எங்களை வழி நடத்தட்டும், கர்த்தருடைய நிழல் எங்களை பாதுகாக்கட்டும் என்று ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. எங்கள் மீட்பர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவில ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Praise the Lord. இந்த டிவி சேனலுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த ஊழியத்தினுடைய தேவைகளுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.